Ola Uber Rapido bike taxi தடை செய்.
ஒரு வருஷத்துக்கு எஃப்சிக்குன்னு நாங்கள் கை வச்சோம்னா எங்ககிட்ட சேர்த்து வைக்கல, கடன்காரன் காலில் போய் ஊந்து கிடக்குறோம் சார்.
வெட்கக்கேடு மானக்கேடு.
1 கோடி ரூபாய் ஆடி காரு, அந்த காருக்கு 500 ரூபாய் தான் ஃபைனு. சிக்னல் தாண்டா அவருக்கு ஒரு நாள் வருமானம் 1 லட்சம். ஆட்டோ டிரைவருக்கு வருமானம் 500 ரூபாய், ஆனா அவருக்கு ஃபைன் 1500 ரூபாய். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
சார், ஒரு ஆட்டோ ஓடுதுன்னா இது ஆட்டோ மட்டும் ஓடலை, இந்த ஆட்டோவை நம்பி கிட்டத்தட்ட 15 தொழிலாளி வேலை செய்கிறான். டாப்பு, பஞ்சரு, டிங்கரு, மெக்கானிக்கு, இன்னும் நிறைய எலக்ட்ரீஷியனு. நான் வண்டி ஓட்டினா தான் இந்த 15 குடும்பத்துக்கு காசு.
உயர்நீதிமன்றம் 2022 வழக்கில் முன் வந்து தீர்ப்பு சொல்லிச்சு, உடனடியாக மீட்டர் கட்டணம் ஏற்றணும்னு. உயர்நீதிமன்ற தீர்ப்புல கண்டம் ஆஃப் the court ஆகக்கூடாதுன்னு சொல்லி 5ஆம் மாசமே 22 5ஆம் மாசமே மே மாசமே கூட்டத்தை கூட்டி கருத்து கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரையும் நிறைவேற்றல.
எல்லாத்துக்கும் ஒவ்வொரு செயலியை அறிமுகப்படுத்துகின்ற தமிழக அரசு எங்களுடைய நல வாரியத்திலேருந்து பணத்தை எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறோம். ஆப் ரெடி பண்ணுறதுக்கு 450 கோடிக்கு மேலே நல வாரியத்தில் ஸ்டேல அப்படியே இருக்குது. சரி, அதில் கூட எடுத்து நீங்கள் முதல்ல கட்டமாக செலவு பண்ணிங்க. எல்லா வண்டி ஆட்டோலேயும் ஒரு தண்டல் புக்கு வச்சுக்கிறோம். என் வண்டி பெட்டிலேயே கிடக்குது, காட்டுறேன். 4 புக்கு இருக்குது. ஒரு புக்கு முடிஞ்சால் ஒரு புக்கு வாங்குறது. தண்டல் வாங்கி தான் வண்டி ரெடி பண்ணுறோம். இதுக்கு நடுவில் நாங்கள் சாப்பிட்ணும், இந்த கடனும் கட்டணும், போயிட்டே இருக்கோம் சார்.
கார்ப்பரேட் ஆட்சியா? கார்ப்பரேட் ஆட்சியா?
பட்டினியா இருக்கீங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம், வேறு வழி.
சென்னையோட மூச்சு சத்தமே ஆட்டோவோட சத்தம் தான், சென்னையோட அடையாளமே ஆட்டோ தான் அப்படின்னு நம்ம வந்து ஆட்டோவை பெருமையா பேசினாலும் ஆட்டோ ஓட்டக்கூடிய ஓட்டுநர்களோட வலியும் வேதனையும் சொல்லி மாள முடியாத ஒரு தருணத்துல தான் இருக்கு. அவங்களோட கோரிக்கையை முன் வச்சுதான் இன்னைக்கு கோட்டையை நோக்கி பேரணி முன்னெடுத்திருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட அவங்களோட கோரிக்கை என்னவா இருக்கு அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுப்போம்.
பேசிக்கலி ஆட்டோ தொழிலினுடைய ஸ்ட்ரக்சரே மாறி போச்சு. இன்னைக்கு கார்பரேட் நிறுவனன்றது எல்லா வகையிலும் நுழைஞ்சிட்டான் உள்ள.
இதனால
சார், இது ஆட்டோனால இப்போது 3 பேர் போனாவே 60 பேர் போகிறாங்க பஸ்ஸில், கவர்மெண்ட் பஸ்ஸில், அதுவே நஷ்டத்தில் ஓடுதுன்றாங்க. நாங்கள் 3 பேர் போனால் எப்படி சார் லாபம் இருக்கும் அதில்? இதுதான் சொல்கிறது கோரிக்கை. என்னன்னா எங்களுக்கு ஆட்டோ ஆப் நீங்கள் ஆப் உருவாக்கினாவே போதும் சார் எங்களுக்கு, மற்றபடி வேறு ஒன்றும் வேணாம்.
பாதிப்புனா சார், இன்றைக்கி நாங்கள் 3 வேளை ஆவரேஜாக ஒரு நாளைக்கு நான், என் மனைவி, என் பையன், குழந்தைங்க சாப்பாடு சாப்பிட்டோன்னா குழந்தைங்களுக்கு பார்க்க வேண்டிய கடமையை பூர்த்தி பண்ணிவிட்டு நாங்கள் 2 பேரும் ஒரு வேளை குறைச்சிக்கிறோம், தேவைகளை குறைச்சிக்கிறோம். தேவைகளை குறைச்சா பொருளாதாரம் எப்படி வளரும்? மக்களுடைய தேவைகள் குறைஞ்சிக்கினே வந்ததுன்னா.
பட்டினியா இருக்கீங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம், வேறு வழி.
12 ஆண்டுகளாக இந்த மீட்டர் கட்டணம் என்பது நிறைவேற்றப்படவில்லை. இந்த மீட்டர் கட்டணம் நிறைவேற்ற சொல்லி 5 லட்சம் குடும்பங்கள் மனு அளித்து போராட்டம் நடத்தி இருக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் நடத்தி மனு அளித்திருக்கிறோம். மறியல் செய்து மனு அளித்திருக்கிறோம். கோட்டையை நோக்கி பேரணியாக சென்று மனு அளித்துள்ளோம். உண்ணாவிரதம் இருந்திருக்கிறோம். கடந்த 19ஆம் தேதி வேலை நிறுத்தம் என்பதை செய்து இந்த போக்குவரத்து மானியம் 23 அன்று நடைபெறுவதற்குள்ளாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கனிவோடு பரிசீலனை செய்து இந்த போக்குவரத்து மாநிலத்தில் மீட்டர் கட்டணத்தை ஏற்றி உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லி சொன்னோம். செய்யலன்னு சொன்னா நிச்சயமாக கோட்டை முற்றுகையிடப்படும் சொன்னோம். அதனால இங்க 13 சங்கத்தினுடைய மத்திய தொழிற்சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு கோட்டையை நோக்கி பேரணி என்பது இருந்தது. காவல்துறை இந்த இடத்துல மடக்கி கைது செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. பல்லாயிரக்கணக்கான ஆட்டோ ஓட்டுநர்கள் கைதாகுகின்றோம். இதே கோரிக்கையை வலியுறுத்தி 3 கூட்டமைப்புகளும் 3 இடத்துல நடக்குது. சைதாப்பேட்டையில் நடக்குது, ராஜரத்ன ஸ்டேடியத்தில் நடக்குது, இங்க நடக்குது. இங்க CITU AITUC தலைமையில 13 தொழிற்சங்கங்கள் இந்த கோட்டை முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடுறோம். அதே மாதிரி செயலியை வந்து ஆட்டோக்கு செயலியை தொடங்கணும்னு சொன்னா அது ஆட்டோ டிரைவருடைய கோரிக்கை இல்லை. 3,20,000 பேர் இருக்கிறோம், 5 லட்சம் குடும்பம் இருக்குது. அது ஆட்டோ டிரைவருடைய கோரிக்கை இல்லை, சென்னையில் வாழக்கூடிய ஒன்றரை மக்களுடைய கோரிக்கை. அது வந்து மக்களையும் தான் ஆப் வந்து சுரண்டுது. ஆப் வந்து நவீன தொழில்நுட்பம், அது அரசு தொடங்க முடியும். முன்னாள் உள்துறை செயலாளர் அமுதா IAS அவர்கள் ஒரு உத்தரவு பிரித்து செயலி தொடங்கணும்னு சொன்னாங்க. அதுக்கான குழு அமைத்து தலைமை நிர்வாகிகளை அமைத்து தொடங்குறேன்னு சொன்ன உடனே ola uber rapido ஒரு 1000 ரூபாய்க்கு 300 ரூபாய் இந்த கமிஷனை நாங்கள் சொன்ன அடிப்படையில் இன்னைக்கு பிளாட்ஃபார்ம் ஃபீஸ் மட்டும்தான் வாங்குறாங்க. ஆனால் அது ஏற்றப்படும். அரசே செயலியை தொடங்குச்சுன்னு சொன்னால் மக்களுக்கும் குறைந்த கட்டணத்தில் ஆட்டோ கிடைக்கும். அதனால உடனடியாக அரசு வந்து ஆட்டோ செயலியை தொடங்கணும். அதே மாதிரி ஆன்லைன் அபராதம் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வாழ்வியலுக்கு இது பொருந்தாத அபராத தொகை. அவங்களுடைய வருமானம் ஒரு நாளைக்கு 500லேருந்து 700 ரூபாய். ஆனால் அவங்களுக்கு ஃபைன் வந்து 1000லேருந்து 1500 ரூபாய். எப்படி சரியா இருக்கும்? 12 மணி நேரம் அவங்க ஆட்டோவே இந்த சென்னை சிட்டியில தான் ஓட்டணும். சிட்டியை விட்டு தனி போய் ஓட்ட முடியாது. அவங்களுக்கு பர்மிட்டே சிட்டி பர்மிட்டு. அப்படி இருக்கும்போது அவங்க ஓட்டும் போது ஒரு சிக்னலாவது தாண்ட வேண்டியது வருது. அப்படி தாண்டினா 1500 ரூபா ஃபைனு. அதை மறுக்க முடியாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் குற்றத்தை மறுக்கிறதுக்கு வாய்ப்பளிக்கப்படணும். ஆனால் இந்த புதிய மோட்டார் வாகன சட்டத்தில், இந்த நவீன சட்டத்தில் இந்த மறுக்கக்கூடிய வாய்ப்பு என்பது ஆன்லைன் அபராதத்தில் இல்லை. எனவே இந்த ஆன்லைன் அபராதத்திலேருந்து ஆட்டோவுக்கு விலக்கு கொடுக்கணும். 1 கோடி ரூபாய் ஆடி காரு, அந்த காருக்கு 500 ரூபாய் தான் ஃபைனு. சிக்னல் தாண்டினா அவருக்கு ஒரு நாள் வருமானம் 1 லட்சம். அவர் சிட்டியில் ஓட்ட போகிறது 1 மணி நேரம். ஆனால் ஆட்டோ டிரைவருக்கு வருமானம் 500 ரூபாய், ஆனால் அவருக்கு ஃபைன் 1500 ரூபாய். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதனால ஆட்டோவுக்கு விதி விலக்கு என்பது ஆன்லைன் அபராதத்திலேருந்து கொடுக்கணும். அதே மாதிரி 2 வீலர் bike taxi தடைன்னு சொல்லியிருந்தோம், முறை பத்துன்றோம். கர்நாடகாவில் முறை பத்திட்டாங்க. இப்போ அதில் பின்னாடி போகிறவங்களுக்கு மூன்றாம் நபர் இன்சூரன்ஸ் இல்லாத அது தடை செய்யப்படுது. நிதி வந்து கொடுக்கல. இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் இழப்பீட்டு தொகையை தரமாட்டேங்குது. 289 பேருக்கு நீதிமன்றத்தால் நீதி வழங்கி அவங்களுக்கு தொகை என்பது போய் சேரப்படவில்லை.
போக்குவரத்து ஆணையரையோ இல்லை சட்ட ஒழுங்கு டிஜிபியோ கேட்டாக்கா நாங்கள் தடை தான் செஞ்சிருக்கிறோம், அதை அனுமதிக்கல. கோர்ட்லேயும் தடை வாங்கியிருக்கோம். ஆனால் மக்கள் பயன்படுத்துகிறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரிலன்னு சொல்லி உள்துறை செயலாளர் லெட்டர் அனுப்புகிறாங்க. அப்போ நீதி வழங்க முடியல. அப்போ அதனால அதை முறைப்பத்துனா 3ஆம் நம்பர் இன்சூரன்ஸ் அதை கொடுத்து எல்லோ போர்டு ஆக்கி பேட்ச் கொடுத்து டாக்ஸ் கட்ட சொன்னாங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு தொழில். இப்போ ஆட்டோ ஓட்டுநர் ஒரு தொழில் தான், பர்மிட் இருக்குது. சிறு குறு தொழிலில் எங்களுக்கு பர்மிட் கொடுக்குறாங்க. அது மாதிரி டூ வீலர் கொடுத்து முறைப்பத்துனாங்கன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும். அதே மாதிரி தேர்தல் கால வாக்குறுதி ரூபாய் 10,000 புதிய ஆட்டோக்களுக்கு தரேன்னு சொன்னார். இன்றைக்கு வரையும் தரல. ஆட்சி முடிய போகுது, 4 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஒரு ஆட்டோ கூட இது வரையும் 10,000 தரல. தேர்தல் கால வாக்குறுதியை 100% நிறைவேற்றினு சொல்ற திமுக அரசு இந்த ஒரு கோரிக்கையை நிறைவேற்றல. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இன்றைய தினம் சென்னையில 3 மாவட்டங்கள் இணைந்து அனைத்து சங்கங்கள் இணைந்து இந்த கோட்டை நோக்கி முற்றுகை போராட்டம் நடத்துகிறோம். இப்போ அவர் அறிவிக்கலன்னு சொன்னா அடுத்தது சிறை நிரப்பும் போராட்டமாக இது இருக்கும்.
சார், நீங்க அரசுகிட்ட பேச்சுவார்த்தை மேற்கொள்றதுக்கு ஏதாவது முயற்சி மேற்கொள்ளணும்னா அவங்க எதுவும் அழைச்சாங்களா, இல்ல அவங்க எதுவும் உங்களுக்கு கூப்பிடலையா?
ரெண்டு வாட்டி போக்குவரத்து அமைச்சரே கூப்பிட்டு கூட்டம் நடத்தி அதுக்கப்புறம் அறிவிக்கிறேன்னு சொல்லி எத்தனை நாள்னு கேட்டா விரைவில் சொன்னாரு. உயர்நீதிமன்றம் 2022 வழக்கில் முன் வந்து தீர்ப்பு சொல்லிச்சு, உடனடியாக மீட்டர் கட்டணம் ஏற்றணும்னு. உயர்நீதிமன்ற தீர்ப்புல கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி 5ஆம் மாசமே 22 5ஆம் மாசமே மே மாசமே கூட்டத்தை கூட்டி கருத்து கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரையும் நிறைவேற்றல.
அடுத்த கட்டமா நீங்க பேச்சுவார்த்தைக்கு முயற்சி மேற்கொள்வீங்களா இல்ல சிறை நிரப்பும் போராட்டம் தானா?
சிறை நிரப்பும் போராட்டம் எல்லாம் பண்ணுவேன். உண்ணாவிரதம் அதுதான் தொழிலாளி எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம். உடலை வருத்தி உண்ணாமல் இருந்து உண்ணாவிரதம் வந்துட்டோம். அதுக்கு அடுத்தது வேலை நிறுத்தம். இப்போ வேலை நிறுத்தம் பண்ணால் வேற வேற வண்டி ஓடும். இருந்தும் வேலை நிறுத்தம் கடந்த 19 பண்ணிட்டோம். 2 போராட்டத்தை நடத்திட்டோம். 12 ஆண்டுகளாக நடத்துகிறோம். இதுவே இந்த கோட்டை நோக்கி முற்றுகை போராட்டமே இங்கே தான் அனுமதி இல்லை. பாண்டிச்சேரியில் சட்டமன்றத்துக்கு முன்ன இப்போ 18ஆம் தேதி 500 ஆட்டோ போய் கோரிக்கை கொடுத்தாங்க, நிறைவேற்றுறாங்க. ஆனால் இங்கே போராடவே அனுமதி இல்லை, இங்கே கைது செய்கிறாங்க.
சார், ஒரு ஆட்டோ ஓடுதுன்னா இது ஆட்டோ மட்டும் ஓடலை, இந்த ஆட்டோவை நம்பி கிட்டத்தட்ட 15 தொழிலாளி வேலை செய்கிறான். டாப்பு, பஞ்சரு, டிங்கரு, மெக்கானிக்கு, இன்னும் நிறைய எலக்ட்ரீஷியனு. நான் வண்டி ஓட்டினா தான் இந்த 15 குடும்பத்துக்கு காசு, புரியுதுங்களா? ஆட்டோ ஓடினா தான் இதை நம்பி இருக்கக்கூடிய 15 17 விதமான தொழிலாளிகிறான். அந்த ஒவ்வொரு தொழிலாளியுடைய குடும்பம் இந்த தொழில் சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சுன்னா எவ்வளோ பெரிய பாதிப்பு. அப்போ இதெல்லாம் அரசு கவனத்தில் கொண்டு ஒரே தீர்வு, சிம்பிள் பிரச்சனை, ஒரு செயலியை ஒரு கட்டணத்தை நீதிமன்ற டைரக்ஷன் படி அந்த கட்டணத்தை அமுல்படுத்தி ஒரு ஆப்பை கொடுத்துருங்க, மக்களுக்கு நம்பிக்கை வந்துடும். ஓலா ஊபர்காரன் கூப்பிட்ற மாதிரி எல்லாரும் சந்தோஷமாக அவங்க கூப்பிட போகிறாங்க, நம்ம போய் நிற்க போகிறோம், ஏற்றின்னு போயின்னு இருக்க போகிறோம்.
கவர்மெண்டே
கொடுத்துட்டா அவங்க எல்லாம் சிஸ்டமாக அதில் கொண்டு வந்துடுவாங்க. நான் வந்து அவங்கக்கிட்ட மிஸ்யூஸும் பண்ண முடியாது, அதிகமாகவும் கேட்க முடியாது. அவங்களுக்கும் நம்பிக்கை, எங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். ஒன்று இந்த வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, அப்போ லைஃப் ஸ்டைல் செட்டப் வேறு. இப்போ நாங்கள் போவோம், பேசஞ்சர்கிட்ட பேசுவோம், 10 5 கேட்டு ஓட்டுவோம். ஒரு ஆவரேஜாக எங்களுக்கு நல்லா ஓடின்னு தான் இருந்தது. இப்போ இது வந்து ஒரு அப்படியே மாறி மாறி இன்றைக்கி இவங்கன்னா நான் இதை விட்டால் வேறு சவாரி இல்லை, கடுமையாக உழைக்கிறோம். உழைச்சி இல்லைனா 1500 ரூபா வருதுன்னா இந்த 1500 ரூபாயில் என்னுடைய தேவை, இதுக்கு முன்னாடி நான் ஒரு 200 ரூபாய் கேஸ் போட்டேன்னா ஒரு நாளில் 1.5 நாள் கூட ஓட்டலாம். அந்த அளவுக்கு அதில் வருமானம் கிடச்சிது. இப்போது நான் 1500 ரூபாய்க்கு நான் உக்காந்து ஓட்டினாலும் எவ்வளோ வேஸ்டேஜ் போகுது. அப்போ அதில் 300 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா கேஸ்க்கே போயிடும், ஆயில் ஊற்றணும். இதில் இவன் இந்த கம்பெனிக்காரன் பல விதங்களில் எங்கள் காசை உருவிடுறான். உருவிட்டு கட்சியில் நின்னா என்ன நிற்கும்? 700 ரூபா, 750 ரூபா நிற்கும். காலையில் 6 மணிக்கு வண்டி எடுத்துகிட்டு நான் நைட்டு 10 மணி வரலாம் உட்காந்து கிட்டத்தட்ட 16 17 மணி நேரம் உட்காந்து ஓட்டினா தான் இன்றைக்கி அந்த 700 ரூபாய் எங்கள் கை கிடைக்கும். இப்போ இது உழைப்புன்றது முக்கியம். அப்போ எங்கள் உடம்பு எந்த அளவுக்கு பாதிக்குது, இப்போ இதெல்லாம் இருக்குது. இது பரவலாக பார்க்கறதுக்கு 1000 ரூபாய் ஓட்டேன், நம்ம இந்த டிரைவருங்களை பெருமையாக சொல்லிக்கிறாங்க, 1000 ஓட்டினா 1000 ஓட்டினா, அதனுடைய பாதிப்பு என்னன்னு புரியாமல் பேசுகிறாங்க. அப்போது கார்ப்பரேட் நிறுவனம் தொழிலாளியை பற்றி கவலைப்படாது, அந்த உழைப்பை சுரண்டுவதுதான் அவரோட நோக்கம்.
ஆனால் 11 மணி நேரம் ஓட்டம் சார். அவங்களுக்கு
அதை பல வகைகள் இருக்கும். அந்த உழைப்பு சுரண்டலுக்கு எதிராக அரசுகளும் செயல்படுது. டூ வீலர் வந்துடுச்சு. டூ வீலரை வந்து நம்ம அவங்கள வந்து ஒன்றும் குறை சொல்ல முடியாது. படித்த இளைஞர் கூட்டம் வேலை வாய்ப்பு இல்லாமல் சுற்றுது, எவ்வளவோ கனவுகளோடு இருக்காங்க, வேலை இல்லை, ஏதோ கிடைக்கிறது சர்வே பண்ணுறதுக்கு வீட்டில் கூட ஒரு 10 ரூபா கொடுக்கலாம், ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாங்க, அந்த வருமானம் பத்தலை. இப்போ பிரச்சனை எங்கே இருக்குது? ஒரு தொழிலாளி தன்னுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காதனால மாற்று வழியில் ஒரு 10 ரூபா கிடைக்குன்னா அங்கே போகிறான், அவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அப்போ இதெல்லாம் வந்து அரசு ஒரு வரைமுறைக்குள்ளே கொண்டு வரணும்ல. டூ வீலர் ஓட்டுங்க வேணாம் இல்லை, வரைமுறைப்படுத்துன்றோம். இப்போது அரசே ஒரு செயலியை கட்டணம், இப்போ நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தாச்சு, 2 வருஷம் ஆகுது. எவ்வளோ மீட்டர் கட்டணத்தை அமுல்படுத்துங்க, நீங்கள் கமிட்டிகளை உங்கள் 3 தரப்புலையும் கமிட்டியை கூப்பிட்டு அமைச்சு அதை பேசி இதுக்கு ஒரு தீர்வு காணுங்க.
என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க?
ஏற்கனவே ஒரு எக்ஸ் சிஎம் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது கூட கோர்ட்டு ஃபைன் போச்சு இந்த ஆட்டோ கேஸில். அப்போது இந்த ஆட்டோ செயலின்றத நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மக்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் ஒரு 3 பக்கமும் எந்த பாதிப்பும் இல்லாத ஒரு கட்டணத்தை உருவாக்கி இன்றைய விலைவாசி உயர்வுகள், பெட்ரோல் டீசல் இது இந்த பிரச்சனையெல்லாம் உள்ளடக்கி பொதுமக்களுடைய கருத்தையும் கேட்டு எல்லாம் ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து ஒரு கட்டணத்தை அமுல்படுத்தி, இந்த மீட்டர் அது இதெல்லாம் வந்து மக்கள் வந்து மீட்டர்னு கொடுத்தா அவங்களுக்கு வந்து அந்த நம்பிக்கை வரல, ஆப்பை நம்புகிறாங்க. இப்போ அதே ஆப்பை தமிழ்நாடு அரசு போடுறது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு செயலியை அறிமுகப்படுத்துகின்ற தமிழக அரசு எங்களுடைய நல வாரியத்திலேருந்து பணத்தை எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறோம். ஆப் ரெடி பண்ணுறதுக்கு 450 கோடிக்கு மேலே நல வாரியத்தில் ஸ்டேல அப்படியே இருக்குது. சரி, அதில் கூட எடுத்து நீங்கள் முதல்ல கட்டமாக செலவு பண்ணிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ரன் பண்ணால் உங்களுக்கும் வருமானம் வரும்ன்றது ஐடியாவும் சிஐடி சொல்லுது.
எங்கள் பணத்தை எடுத்து போட்டுங்க, ரெடி பண்ணுங்க. ஒரு 100 பேர் வேலைக்கு போகணும், ஒரு கட்டடம் வேணும், எல்லா கட்டமைப்பும் பண்ணிக்கங்க அந்த காசில். ஒரு ஆட்டோ தொழிலாளி ஒரு வண்டி ஓட்டுறாருன்னா அவர் ஒரு சவாரிக்கு ஒரு 5 ரூபாய் எடுத்துங்க. 10 சவாரி ஓட்டுறாரா 50 ரூபாய் எடுத்துங்க, அது நியாயம். ஏன்னா இந்த நிர்வாக செலவு பார்க்கணும், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறது, இதெல்லாம் இருக்குது. அரசு அதில் ஒரு 2 ரூபாய் நீங்கள் எடுத்துங்க. அந்த 2 ரூபாய் எடுத்துக்கின்னு உங்களுக்கு வருமானம் ஒரு ரூபா கூட எடுத்துங்க. மிச்சம் இருக்கிற ஒரு ரூபாவை இந்த ஆட்டோ தொழிலாளிகளுக்கு நலவாரிய பலன்கள், அவங்களுக்கு ஒரு ESI card, இந்த மாதிரிலாம் கொடுத்தா இந்த தொழில் மேம்படுமா, மக்களுக்கு சேவைக்கு உதவிகரமாக இருக்குமா இருக்காதா? மோட்டார் வாகன சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பயணிகளுக்கும் சேர்த்து காப்பீடு, ஆட்டோ ஓட்டுநருக்கும் ஆட்டோவுக்கும் நான் கொண்டு போகக்கூடிய பயணிகளுக்கும் நான் பாதுகாப்பு கொடுக்கணும், காப்பீடு கொடுக்கணும். 2014க்கு முன்ன வரலும் குறைஞ்சபட்சம் வருஷத்தினுடைய இன்சூரன்ஸு 1000 ரூபாய் 1500 ரூபாய் இதுக்குள்ளே தான் இருந்தது. வருஷத்துக்கு 100 ரூபா 150 ரூபாய் இப்படி தான் ஏற்றிருந்தாங்க 2014 வரலும். இந்த பிஜேபி கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி நான் எவ்வளோ தெரியுங்களா கட்டுறேன் என் ஆட்டோவுக்கு?
6000 7000 ரூபாய் கட்டுறோம்.
அதாவது இப்போ இந்த தனியார் கம்பெனிங்க ஏதோ சொல்கிறாங்க கம்மியாக கட்டுறேன்னு, ஆனால் அரசு பொதுத்துறை நிறுவனத்தில் போய் கட்டினா 9,000 ரூபாய் கட்டுறேன். ஒரு வருஷத்துக்கு 9,000 ரூபாய் எனக்கு இன்சூரன்ஸ் வந்துடுது. இப்போ நான் பொதுத்துறை நிறுவனத்துக்கு கொடுக்குறது தான் கரெக்டாக இருக்கும், கட்டுறேன். அப்போது டிங்கர் செலவு, ஒரு டிங்கர் ஒரு சுற்றி எடுத்து ஒரு சொட்டை தட்டி வச்சான்னா 1000 ரூபாய் கொடுத்தான். எப்சிக்கு நாங்கள் கொண்டு போய் விட்டோம்னா 15,000 16,000 செலவு பண்ணான். பெயிண்ட் அடிக்கிறதுக்கு 7,000 8,000 பெயிண்ட்டுக்கு, எலக்ட்ரிக்கல். ஒரு வருஷத்துக்கு எப்சிக்குன்னு நாங்கள் கை வச்சோம்னா எங்ககிட்ட சேர்த்து வைக்கல, கடன்காரன் காலில் போய் விழுந்து கிடக்குறோம் சார். வருஷம் வருஷம் கடன் வாங்கி தான் இந்த வண்டி எப்சிக்கு போய் கொண்டு போய் ரோட்டில் உருட்டுறோம். எங்களுக்கு வேறு வேலைக்கு போக முடியாது, வயசாகுது, இந்த தொழிலை நம்பி தான் இருக்கிறோம். இவ்வளோ சிக்கல்களையும் நாங்கள் சந்திக்கிறோம். ஒரு டூ வீலரை பற்றி கேட்டீங்க, அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. இதுவரையிலும் 14 உயிரிழப்புகள் நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க, தகவல் இருக்குது காவல்துறை ரிப்போர்ட்டில். அந்த 14 பேர் கூட இழப்பீடு என்ன, எனக்கு தெரியாது உனக்கு தெரியாதுன்றாங்க. அப்போ இந்த ஒரு சிக்கல் இருக்குல்ல.
தப்பான வேலைங்க தான் நடக்குதான் சார். இதில்
இப்போ ஆட்டோ வந்து பயணிக்கும் சேர்த்து தானே பாதுகாப்பு.
பாதுகாப்பு
அப்போ இதெல்லாம் கொடுக்குறோம் இல்லையா? இப்போ இந்த சிக்கலெல்லாம் இருக்கா? ஒரு வருஷத்துக்கு 50,000 ரூபாய் செலவு பண்ணுறேன். இப்போ இந்த பிப்ரவரி மாதம் தோராயமாக அப்படி இப்படியே மேக்கப் பண்ணி கொண்டு போனேன், 30,000 ரூபாய் செலவாயிடுச்சு.
50 ரூபா கிட்ட வந்துடுது. அதான் இன்சூரன்ஸ் பார்த்தா சேர்த்து 50,000 ரூபா வந்துடும்.
இந்த எல்லா வண்டி ஆட்டோலேயும் ஒரு தண்டல் புக் வச்சுக்கிறோம். என் வண்டி பெட்டிலேயே கிடக்குது, காட்டுறேன். எத்தனை 4 புக்கு இருக்குது. ஒரு புக்கு முடிஞ்சால் ஒரு புக்கு வாங்குறது, தண்டல் வாங்கி தான் வண்டி ரெடி பண்ணுறோம். இதுக்கு நடுவில் நாங்கள் சாப்பிட்ணும், இந்த கடனும் கட்டணும்,
பைக் டாக்ஸி ஓட்டுறது.
பைக்.
போயிட்டே இருக்கோம் சார். கார்ப்பரேட் நிறுவனம் இன்றைக்கி எப்படியெல்லாம் என்னென்னலாம் கொள்ளையடிப்பான், தொழிலாளிக்கு எந்த விதமான ஃபெசிலிட்டியும் கிடையாது. அவங்க ஒரு ஆப்பை மட்டும் தயார் பண்ணி வச்சுக்கின்னு எங்களுடைய முதலீடு எங்களுடைய உழைப்பையும் இப்போ அது இல்லாமல் பொதுமக்களே அதில் சரியாக நிறைய போக மாட்றாங்க. ஏன்னா எங்கள்கிட்ட அதிகமான கட்டண கொள்ளை.